ராமநாதபுரம் மாவட்டம் ரெகுநாதபுரம் ஸ்ரீ வல்லபை ஐயப்பன் ஆலயத்தில் இன்று கார்த்திகை முதல் நாளை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் மற்றும் பக்தர்களுக்கு மாலை அணிவித்தல் நிகழ்ச்சி ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு மாலை அணிந்து கொண்டனர் ராமநாதபுரம் மாவட்டம் ரெகுநாதபுரத்தில் புகழ்பெற்ற ஸ்ரீ வல்லபை ஐயப்பன் ஆலயம் உள்ளது இங்கு எருமேலிக்கு அடுத்தபடியாக பேட்டை துள்ளல் விழாவும் பம்பைக்கு அடுத்தபடியாக ஆராட்டு விழாவும் ஆண்டுதோறும் வெகு விமர்சையாக நடத்தப்படுகிறது இங்கு தென் மாவட்டங்களை சேர்ந்த பல்வேறு ஊர்களிலிருந்தும் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது இந்த நிலையில் கார்த்திகை மாதம் முதல் நாளான இன்று காலை ஐந்து மணிக்கு தலைமை குருநாதர் மோகன் சாமிகள் தலைமையில் ஸ்ரீ மகா மகாகணபதி ஹோமம் மற்றும் ஸ்ரீ வல்லபாய் ஐயப்பனுக்கு அஷ்டாபிஷேகம் நடைபெற்றது பின்னர் சிறப்பு அலங்காரம் மற்றும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று பின்னர் சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்பட்டது இதில் சுற்று வட்டார பகுதிகளில் இருந்து வந்திருந்த ஏராளமான பக்தர்களுக்கு ஆலய குருநாதர் மோகன் சாமிகள் மாலை அணிவித்து ஆசி வழங்கினார் ரகுநாதபுரம் ஸ்ரீ வல்லபை ஐயப்பன் ஆலயத்தின் குருநாதர் தெரிவிக்கையில் ரகுநாதபுரம் வல்லபை ஐயப்பன் ஆலயத்தில் நடைபெறும் பூஜையானது சபரிமலையில் பூஜை நடைபெறுவது போன்றே ஆண்டுதோறும் மிகவும் சிறப்பாக நடைபெறும் உலக மக்கள் அனைவரும் நல்லிணக்கத்துடன் வாழ சிறப்பு பிரார்த்தனையும் இன்று நடைபெற்றது மாலை அழிந்த சுவாமிமார்கள் பீடி சிகரெட் மற்றும் லாக்கிரி வஸ்துக்கள் பயன்படுத்தாமல் நாற்பத்தி ஒரு நாட்கள் முறையாக ஒரு மண்டலம் விரதம் இருந்து சபரிமலைக்கு செல்ல வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார் சுவாமியே சரணப்பாடு தட்டை ஏமா எங்க முயற்சிய சரணம் வல்லபே யப்பா சரணம் இந்த புண்ணிய பூஜையான ராமநாதபுரம் ரகுநாதபுரத்தில் சிறப்புடன் அருள்வாளித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ வல்லவையப்பன் கேட்டோருக்கு கேட்டவரத்தை வழங்கிக் கொண்டிருக்கும் இந்த வல்லவையப்பன் வல்லவியுடைய மகிமையால் இன்று நாம் சிற பல சிறப்புகளை கண்டு கொண்டிருக்கிறோம் இந்த ஆலயத்தின் மகிமையால் பல சென் பன்னிச்சாமிகள் பெருமைக்காக சொல்லவில்லை உலகத்தில் உள்ள சுவாமிகளிலே அதிகமான கன்னிச்சாமி அழைத்துக் கொள்ளும் இந்த வல்லவையப்பன் ஒவ்வொரு வருடமும் மிக முக்க முக்கியமாக விரத முறைகளை ஒவ்வொரு கன்னிச்சாமிக்கும் வலியுறுத்தி தான் விரதம் இருக்க வேண்டும் ஒரு மண்டலம் முறையாக நோர்ந்து தான் நாம் இறைவனை சரணாகதி அடையமுன்னு என்ற தத்துவங்களை இங்கு நாம் வலிமை வலியுறுத்தி வருவதனால் அனைத்து சுவாமிமாரும் இந்த ஆலயத்தில் மாலை சுவாமிமும் அனைவரும் முறையாக ஒரு மண்டலம் இருந்து முறையாக இருமுடி கட்டி முறையாக நல்லபடியாக சிறப்புடன் படியேறி வருகிறார்கள் இந்த பல்லவி ஐயப்பனுடைய அருளால் வரட்டாபடி உடைய புனிதத்தையும் காப்பாற்றி வருகிறார்கள் யாம் வேண்டுவது இந்த மாவட்டமும் இந்த தமிழகமும் இந்தியாவும் நல்லபடியாக வல்லரசாக வேண்டும் நாம் அனைவரும் இன்னும் புகழுடன் வாழ வேண்டும் நம்முடைய உடம்பில் சகல ஐக்கியமும் கிடைக்கப்பட்டு நம்முடைய உடம்பில் இறைவன் குடிகொண்டு நம்மளுடைய வேற்றுமைகளை கலந்து ஜாதி சமயமற்ற ஒரு உலகினை படைத்து நாம் அனைவரும் ஒற்றுமையாக வாழ வலியுறுத்தி இந்த ஆலயத்தின் வாயிலாக நாம் அனைவரும் வேண்டுவது இந்த மாவட்டத்தில் உள்ள குழந்தைகளும் நம்முடைய தமிழ்நாட்டில் உள்ள குழந்தைகளும் நம்முடைய இந்தியாவில் உள்ள குழந்தைகளும் ஒரு வல்லரசு நாடாக உருவாதற்கு நம்முடைய மனதினை மாற்றிக்கொண்டு எண்ணத்தை மாற்றிக்கொண்டு மீண்டும் ஒரு அப்துல் கலாமாக இந்த பூமியை மக்கள் குழந்தைகள் வர வேண்டும் நம்முடைய குழந்தைகளுக்கு அந்த எண்ணத்தை நாம் போதிக்க வேண்டும் இறைவன் அவர் அதன் வாயிலாக நம்முடைய எண்ணம் குழந்தைகளுடைய எண்ணங்களில் புகுந்து நம்முடைய உயர்வான வாழ்க்கைக்கு வழிதளக்க எல்லாம் ஏற்பட வேண்டி நல் வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன் நன்றி சரணம் சுவாமி சரணம்